சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துறையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிசிற்கான இந்திய தூதரகத்தில் இரண்டு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் மோசடி. சென்ட் காலன் கண்டோனில் தொடர் திருட்டு சம்பவங்கள், போலீசார் எச்சரிக்கை. வெனிசுவேலா மீது அமெரிக்கா தாக்குதல், பதற்றம் குறைய வேண்டும் என சுவிட்சர்லாந்து வலியுறுத்தல். கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து உயிரிழப்புகளுக்கு ஜனவரி ஒன்பது அன்று சுவிட்சர்லாந்து முழுவதும் தேசிய துக்க நாள். சுவிட்சர்லாந்தில் மின்சார லொரிகள் பயன்பாடு வேகமாக உயர்வு, ஐரோப்பாவில் முன்னணியிடம். பேர்ன் கண்டோனில் விவசாய பணியின் போது ஏற்பட்ட விபத்து, முப்பத்தி மூன்று வயது நபர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் கார் பழுது பார்க்கும் நிலையத்தில் திருட்டு முயற்சி, இருவர் கைது.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
பீல் மாநகரில் ஏ கே சூப்பர் மார்க்கெட் வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொன்டானா நகரில் புத்தாண்டு இரவில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து தொடர்பாக மேலும் பதினாறு உயிர்களின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக வலைஸ் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். இவர்களின் உடல்கள் சட்ட நடைமுறைகளுக்கு பின்னர் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் தேதி அதிகாலை லே கான்ஸ்டலேஷன் என்ற பாரில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களை அடையாளம் காணும் பணிகள் வலைஸ் கண்டோனல் போலீசார், பேரழிவு பாதிக்கப்பட்டோர் அடையாள குழு மற்றும் சட்ட மருத்துவ நிறுவனம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த பணியின் ஒரு பகுதியாக மேலும் நான்கு பேரின் அடையாளங்கள் சமீபத்தில் உறுதி செய்யப்பட்டன. இதுவரை அடையாளம் காணப்பட்டவர்களில் நான்கு சுவிஸ் நாட்டு பெண்கள் உள்ளனர். இவர்களில் ஒருவர் பதினெட்டு வயதையும் இருவர் பதினைந்து வயதையும் மற்றொருவர் பதினான்கு வயதையும் சேர்ந்தவர்கள். அதேபோல் முப்பத்தி ஒன்று, இருபது, பதினெட்டு, பதினேழு மற்றும் இருவர் பதினாறு வயதுடைய ஆறு சுவிஸ் ஆண்களும் உயிரிழந்தனர். கூடுதலாக பதினாறு வயதுடைய இரண்டு இத்தாலியர்கள், பதினாறு வயதுடைய இத்தாலிய எமிரேட்ஸ் இரட்டை குடியுரிமையாளர் ஒருவர், பதினெட்டு வயதுடைய ருமேனியர் ஒருவர், முப்பத்தொன்பது வயதான பிரெஞ்சு குடியுரிமையாளர் ஒருவர் மற்றும் பதினெட்டு வயதுடைய துருக்கியர் ஒருவர் இந்த விபத்தில் உயிரிழந்தனர். இந்நிலையில் இதுவரை மொத்தம் இருபத்தி நான்கு உயிரிழந்தவர்களின் அடையாளங்கள் உறுதி செய்யப்பட்டன. மீதமுள்ள உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் தொடர்பான அடையாளம் காணும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதிய தகவல்கள் கிடைக்கும் போதெல்லாம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என்றும் வலைஸ் கண்டோனல் போலீசார் கூறியுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரின் துயரத்தை கருத்தில் கொண்டு இந்த கட்டத்தில் கூடுதல் விவரங்களை வெளியிட முடியாது என்றும் அதிகாரிகள் கூறினர். இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும் அதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் தீ விபத்திற்கான காரணம் குறித்த விசாரணைகளும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிரான்ஸ் மொன்டானாவில் புத்தாண்டு இரவில் நிகழ்ந்த பார் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய துக்க நாளாக அனுசரிக்க சுவிஸ் அரசு முடிவு செய்துள்ளது. இந்த துக்க நாள் ஏற்பாடு தேவாலயங்களுடன் இணைந்து மேற்கொள்ளப்படுவதாக சுவிட்சர்லாந்து அதிபர் கெய் பார்மலின் ஞாயிற்றுக்கிழமை சோன்டெக்ஸ் பிளேக் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். அதன் ஒரு பகுதியாக ஜனவரி ஒன்பது அன்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள தேவாலயங்களில் மணி ஒலிக்க செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் நாடு முழுவதும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியும் அனுசரிக்கப்படும். இந்த அமைதியான தருணத்தின் மூலம் சுவிட்சர்லாந்து மக்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் இந்த பேரழிவில் உயிரிழந்தவர்களை நினைவு கூற முடியும் என அதிபர் தெரிவித்தார். இந்த ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் தேவாலய மணி ஒலிப்பதும் கிரான்ஸ் மொன்டானாவில் இடம்பெறும் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியுடன் ஒரே நேரத்தில் இடம்பெறும். புத்தாண்டு கொண்டாட்டங்கள் துயரமாக மாறிய இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்து முழுவதும் ஆழ்ந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தேசிய துக்க நாள் அறிவிப்பு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவாகவும் நாட்டின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. சென்ட் காலன் கண்டோனில் கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் பல்வேறு இடங்களில் திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் உறுதிப்படுத்தினர். பெரும்பாலான சம்பவங்களில் அடையாளம் தெரியாத நபர்கள் குடியிருப்புகளை இலக்காக கொண்டுள்ளனர். இதே நேரத்தில் கடந்த பண்டிகை நாட்களில் முன் வாரங்களுடன் ஒப்பிடுகையில் திருட்டு சம்பவங்கள் குறைந்திருந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். பண்டிகை காலத்தின் போது சென்ட் காலன் நகரிலும் பிளாவிலும் உள்ள பல குடியிருப்பு கட்டிடங்களில் அடையாளம் தெரியாத நபர்கள் புகுந்தனர். கண்ணாடி பொருத்தப்பட்ட திறப்புகளை உடைத்து அவர்கள் வீடுகளுக்குள் நுழைந்து உள்ளே இருந்த பொருட்களை சோதனை செய்துள்ளனர். விடுமுறையிலிருந்து வீடு திரும்பிய குடியிருப்பாளர்கள் எது எவ்வளவு அளவில் திருடப்பட்டுள்ளதாகும் என்பதை தற்போது கணக்கிட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த இரண்டு சம்பவங்களிலும் மொத்த சேதம் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. புதிய ஆண்டின் முதல் நாட்களில் எக்கர் ஸ்ட்ரீட், வால் கிரீச் மற்றும் நிடர் ஹெல் ஃபென்ஷ்வில் பகுதிகளில் உள்ள தனியார் வீடுகளும் திருடர்களின் இலக்காக மாறியுள்ளன. எக்கர் ஸ்ட்ரீட்டில் அறை திறந்த நிலையிலிருந்து ஜன்னலை பலவந்தமாக திறந்து வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் அறைகளை சோதனை செய்து ஆயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்பிலான பணத்தை திருடியுள்ளனர். இதில் பல நூறு பிராங்குகள் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. மற்ற இரண்டு இடங்களில் நுழைவு கதவு மற்றும் ஜன்னலை உடைக்க முயன்ற வேளை திருடர்கள் தோல்வியடைந்தாலும் ஆயிரம் பிராங்குகளுக்கு மேற்பட்ட சேதம் ஏற்பட்டுள்ளது. கோசாவ் நகரில் புத்தாண்டு இரவும் சனிக்கிழமை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் பிஷோப் செல்ல சாலையில் உள்ள ஒரு கடையில் திருட்டு இடம்பெற்றுள்ளது. ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்த திருடர்கள் பல நூறு பிராங்குகள் பணத்தை எடுத்து சென்றதோடு சுமார் ஆயிரத்து ஐநூறு பிராங்குகள் மதிப்பிலான சேதத்தையும் விளைவித்தனர். அதேபோல் புத்தாண்டு தினத்திலிருந்து பெர்ஸ்டோல்ஸ் டாக் வரை ஆவ் பகுதியில் உள்ள ஒரு கார் பழுது பார்க்கும் நிலையத்திலும் திருட்டு நடந்துள்ளது. ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்த திருடர்கள் அலுவலகத்தை உடைத்து மின்னணு சாதனங்களை திருடி சென்றுள்ளனர். சனிக்கிழமை காலை ஒப்பரேட் பகுதியில் உள்ள மேல்நிலை பள்ளி கட்டிடத்திலும் திருட்டு முயற்சி இடம்பெற்றுள்ளது. ஒரு கதவு வழியாக தொழில்நுட்ப அறைக்குள் நுழைந்த நபர்கள் அங்கிருந்து பள்ளி முழுவதும் சென்று பல வகுப்பறைகளின் கதவுகளை உடைத்து சில இடங்களில் அலுமாரிகளை சோதனை செய்தனர். இதில் ஏற்பட்ட சேதம் மற்றும் திருடப்பட்ட பொருட்கள் குறித்து விசாரணை இடம்பெறுகிறது. கடந்த ஆண்டு கடைசி வாரம் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் சென்ட் காலன் கண்டோன் முழுவதும் இதுவரை இருபத்தி மூன்று திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது டிசம்பர் முதல் வாரத்தில் பதிவான எண்ணிக்கையின் பாதி மாத்திரமே என போலீசார் தெரிவித்தனர். இருப்பினும் திருட்டு குற்றங்களை கட்டுப்படுத்துவது தொடர்ச்சியான சவாலாக உள்ளதாகவும் சந்தேகத்துக்கிடமான நிகழ்வுகளை உடனடியாக தெரிவிக்க பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் போலீசார் வலியுறுத்தினர். சுவிட்சர்லாந்தில் வசிக்கக்கூடிய தமிழர்களும் இது தொடர்பில் விழிப்புணர்வுடன் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். வெனிசுவேலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் நிலைமை மேலும் மோசமடையாமல் இருக்க பதற்றத்தை குறைக்கவும் கட்டுப்பாட்டுடன் செயற்படவும் சர்வதேச சட்டத்தை மதிக்கவும் வேண்டும் என சுவிட்சர்லாந்து வலியுறுத்தியுள்ளது. தற்போதைய நிலையில் வெனிசுவேலாவில் பாதிக்கப்பட்ட சுவிஸ் குடிமக்கள் குறித்து எந்த தகவலும் கிடையாது என சுவிஸ் வெளிநாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்டத்தை மதிப்பது என்பது பலத்தை பயன்படுத்தக்கூடாது என்ற சர்வதேச விதிகளையும் சுயாதீன நாடுகளின் நில எல்லை ஒருமைப்பாட்டையும் காக்க வேண்டும் என்பதையும் உள்ளடக்கியது என்று வெளிநாட்டு அமைச்சகத்தின் தகவல் தொடர்பு தலைவர் நிக்கோலஸ் பீடோ சமூக ஊடக தளமான எக்ஸில் பதிவிட்டார். மேலும் வெனிசுவேலாவில் உள்ள சுவிஸ் தூதரகம் அந்நாட்டின் நிலவரத்தை மிக நெருக்கமாக கண்காணித்து வருவதாகவும் கூறினார். இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிநாட்டு விவகாரங்களுக்கான உயரிய பிரதிநிதி கஜா கலாஸ் ஏற்கனவே இதே போன்ற கருத்தை வெளியிட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை அமெரிக்கா வெனிசுவேலாவில் பல இலக்குகளை தாக்கியதாக தகவல்கள் வெளியாகின. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியதன்படி வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ பிடிபட்டு நாட்டை விட்டு வெளியே கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த தாக்குதல்களில் முக்கியமாக ராணுவ தளங்கள், விமான நிலையங்கள், தகவல் தொடர்பு மையங்கள் மற்றும் துறைமுகங்கள் குறிவைக்கப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றன. இதனிடையே அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்ட தகவலின்படி அமெரிக்க சட்டத்துறை அமைச்சர் பாம் பாண்டி மேற்கோள் காட்டியதாவது, நியூயார்க் நகரில் நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவியும் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவங்கள் உலக அரசியல் அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில் அமைதி மற்றும் அரசியல் தீர்வுகள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதே சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல நாடுகளின் நிலைப்பாடாக இருக்கிறது.
கடந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் பதிவு செய்யப்பட்ட லாரிகளில் மின்சார லாரிகள் கிட்டத்தட்ட இருபத்தொரு சதவீத சந்தை பங்கை கொண்டிருந்ததாக சுவிஸ் இ மொபிலிட்டி தெரிவித்தது. இதன் மூலம் ஐரோப்பாவில் மின்சார லாரிகள் பயன்பாட்டில் சுவிட்சர்லாந்து முன்னணி இடத்தை பிடித்துள்ளதாக அந்த அமைப்பு கூறுகிறது. கடந்த டிசம்பர் மாதத்தில் மாத்திரம் மின்சார லாரிகள் சந்தை பங்கு சுமார் முப்பத்தைந்து சதவீதம் வரை உயர்ந்ததாகவும் இது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியாகும் என்றும் சுவிஸ் இ மொபிலிட்டி வெளியிட்ட அறிக்கையில் கூறப்படுகிறது. மின்சார லாரிகளுக்கான இந்த அதிகரித்த தேவை குறிப்பாக போக்குவரத்து மற்றும் சரக்கு நிறுவனங்களால் உருவாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் லாரி சந்தை எந்த திசையில் செல்லும் என்பது செயற்திறன் அடிப்படையிலான கனரக வாகன வரி எனப்படும் செயற்திறன் அடிப்படையிலான கனரக வாகன வரி அமைப்பு எவ்வாறு மாற்றப்படுகிறது என்பதையே பெரிதும் சார்ந்திருக்கும் என அந்த அமைப்பு விளக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து மின்சார லொரிகளுக்கும் கனரக வாகன வரி விதிக்க வேண்டும் என்ற திட்டத்தை சுவிட்சர்லாந்து மத்திய அரசு முன்வைத்துள்ளது. இருப்பினும் கார்பன் உமிழ்வை குறைக்கும் நோக்கில் ஆரம்ப கட்டத்தில் மின்சார லொரிகளுக்கு வரிச்சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. இந்த முன்மொழிவில் பாரம்பரிய எரிபொருள் இயந்திரம் கொண்ட லாரிகளுக்கு அதிக கட்டணங்கள் விதிப்பதும் அடங்கும். இது குறித்த சட்ட முன்மொழிவு தற்போது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுகிறது. தேசிய கவுன்சிலினுடைய பொறுப்பான குழு மின்சார லாரிகளுக்கு அரசாங்கம் முன்வைத்ததை விட அதிக வரிச்சலுகை வழங்க வேண்டும் என கோரியுள்ளது. எனினும் இது குறித்து இரு அவைகளும் இதுவரை இறுதி முடிவை எட்டவில்லை. தனியார் பயணியர் கார்கள் பிரிவில் தற்போது புதிதாக பதிவு செய்யப்படும் வாகனங்களில் சுமார் மூன்றில் ஒரு பகுதி மின்சார அல்லது பிளக்கின் வகையை சேர்ந்ததாக உள்ளது. இருந்த போதிலும் மின்சார வாகனங்களின் சந்தை பங்கு உயர்ந்துள்ள நிலையிலும் நிர்ணயிக்கப்பட்ட சி ஓ டூ குறைப்பு இலக்குகள் இன்னும் எட்டப்படவில்லை என சுவிஸ் இ மொபிலிட்டி தெரிவித்துள்ளது. அதேபோல் சார்ஜிங் நிலையங்களின் கட்டுமானமும் எதிர்பார்த்த வேகத்தில் முன்னேறவில்லை என்றும் அந்த அமைப்பு கூறுகிறது. சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து துறையில் மின்சார மயமாக்கல் முக்கிய கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அரசியல் முடிவுகளும் உட்கட்டமைப்பு வளர்ச்சியும் இந்த முன்னேற்றம் தொடர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு பதினைந்து நபர்களுக்கு ஆயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. வெள்ளிக்கிழமை இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை ஏற்பட்ட திடீர் பனிப்பொழிவை தொடர்ந்து சென்ட் காலன் கண்டோனில் மதிய நேரத்திற்குள் பத்துக்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள் பதிவாகியுள்ளதாக சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது.
பனியால் வழுக்கலான சாலைகளே இந்த விபத்துக்கான முக்கிய காரணமாக இருந்ததாக காவல்துறை கூறியுள்ளது. பதிவான விபத்துகளில் பெரும்பாலானவை தனிப்பட்ட விபத்துகள். இதில் வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து சுழன்று சாலை ஓரங்களில் உள்ள சுவர்கள், தெருவிளக்கு கம்பங்கள் மற்றும் சரிவுகளில் மோதின. இந்த விபத்துகளில் ஒன்றில் மாத்திரம் ஓர் ஓட்டுநர் காயமடைந்தார். மேலும் மூன்று சம்பவங்களில் விபத்துக்கு காரணமானவர்கள் சேதம் தொடர்பான சட்ட நடைமுறைகளை மேற்கொள்ளாமல் சம்பவ இடத்தை விட்டு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை சென்ட் காலன் கண்டோனில் பனிப்பொழிவு தொடங்கிய உடனேயே பல இடங்களில் விபத்துகள் நிகழ்ந்தன. பனியால் மூடப்பட்ட சாலைகளில் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை கட்டுப்படுத்த முடியாமல் சாலையை விட்டு விலகி அருகிலுள்ள கட்டமைப்புகளில் மோதியுள்ளனர். ஒரு சம்பவத்தில் எதிரெதிராக வந்த இரண்டு கார்கள் லேசாக ஒன்றை ஒன்று உரசியுள்ளன. இந்த கட்டத்தில் பதிவான விபத்துகளில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சனிக்கிழமை காலை ஆறு ஐம்பது அளவில் கோல்டாக் அருகே ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் முப்பத்தி இரண்டு வயதான ஓட்டுநர் ஒருவர் விபத்தில் சிக்கினார். சென்ட் காலனில் இருந்து ரைனெக் நோக்கி பயணித்த வேளை கோடை டயர்கள் பொருத்தப்பட்டிருந்த அவரது கார் பனியால் வழுக்கி கட்டுப்பாட்டை இழந்தது. வாகனம் புல்வெளி பகுதியில் சுழன்று கவிழ்ந்து பக்கமாக சாய்ந்த நிலையில் நின்றது. ஓட்டுநர் காயமின்றி தப்பிய நிலையில் வாகனத்திற்கு பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகள் அளவிற்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் சனிக்கிழமை காலை எட்டு இருபது மணிக்கு முன் பாத் ராகாஸ் அருகே பதிமூன்று நெடுஞ்சாலையில் சூரிச் திசை நோக்கி சென்ற இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் ஒருவர் விபத்தில் சிக்கினார். அவரது கார் வழுக்கி மத்திய தடுப்புச் சுவரில் மோதி பின்னர் பிரதான பாதையில் சுழன்று நின்றது. இந்த விபத்தில் அவர் கடுமையாக காயமடைந்த நிலையில் மீட்பு பணியாளர்களினால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். வாகனம் முழுமையாக சேதமடைந்ததாக காவல்துறை தெரிவித்தது. இதற்கு மேலாக சனிக்கிழமை மதியம் வரை மேலும் சில விபத்துகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் சாலையோர பொருட்களோடு ஏற்பட்ட மோதல்கள் மற்றும் பிற வாகனங்களோடு ஏற்பட்ட லேசான மோதல்கள் அடங்கும். இந்த விபத்துகள் அனைத்திலும் உயிரிழப்போ அல்லது காயமோ இல்லாமல் பொருட்சேதம் மாத்திரமே ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை மாலையும் சனிக்கிழமை காலையும் ஆவ், ஐஸ்பூர்க் மற்றும் ஓப்பர் ரீட் பகுதிகளில் மூன்று விபத்துகள் நிகழ்ந்தன. இதில் சம்பவத்துக்கு காரணமான ஓட்டுநர்கள் அடையாளம் தெரியாதவர்களாக இருந்து சேதம் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் விபத்து இடங்களை விட்டு சென்றுள்ளனர். இந்த அனைத்து சம்பவங்கள் தொடர்பாக சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை விசாரணைகளை தொடங்கியுள்ளது. விபத்துக்கு பின்னர் தப்பிச் சென்ற ஓட்டுநர்களை சென்ட் காலன் கண்டோனின் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என்றும் காவல்துறை எச்சரித்தது. குளிர்கால காலநிலையை கருத்தில் கொண்டு வாகன ஓட்டிகள் அவசியமாக குளிர்கால டயர்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் பனிப்பொழிவு மற்றும் வழுக்கலான சாலைகளில் அதிக எச்சரிக்கையோடு வாகனம் ஓட்ட வேண்டும் என்றும் சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேர்ன் கண்டோனில் உள்ள காசில் பகுதியில் சனிக்கிழமை நடந்த தொழில்சார் விபத்தில் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவர் கடுமையாக காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பான முழுமையான விசாரணைகள் தற்போது இடம்பெறுகின்றன. சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தைந்துக்கு சற்று பின்னர் காசெல் பகுதியில் உள்ள உல்மிட்ஸ் தெருவில் ஒரு வேலை விபத்து ஏற்பட்டதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த அவசர மருத்துவ நிபுணரும் மீட்பு பணியாளர்களும் அந்த நபர் ஏற்கனவே உயிரிழந்திருந்ததை மாத்திரமே உறுதிப்படுத்த முடிந்தது. ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி அந்த நபர் பகல் நேரத்தில் தனியாக விவசாய பணிகளில் ஈடுபட்ட வேளை ஒரு இணைப்பு கொண்ட கிரேன் இயந்திரத்தில் சிக்கியுள்ளார். இதில் அவர் மிக கடுமையான காயங்களை அடைந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் பேர்ன் கண்டோனைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய சுவிஸ் குடியுரிமையாளர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் பல பிரிவுகள், கோனிஸ் தீயணைப்பு படை, பேர்ன் தொழில்துறை தீயணைப்பு படை, அவசர மருத்துவ நிபுணர் மற்றும் பேர்ன் சட்ட மருத்துவ நிறுவனம் ஆகியவை இணைந்து பணியாற்றின. இந்த விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து தெளிவான காரணங்களை கண்டறிவதற்கு மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. விவசாயத்துறையில் பணிபுரிபவர்கள் பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் மீண்டும் நினைவூட்டுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் ஒரு மணியளவில் சுவிட்சர்லாந்தின் ஷ்விட்ஸ் கண்டோனில் உள்ள ஆல்டன்டோர்ஃப் நகரின் சூரிசர் சாலையில் அமைந்துள்ள ஒரு கார் பழுது பார்க்கும் நிறுவனத்தில் உட்புகுந்து திருட்டு இடம்பெறுவதாக ஷ்விட்ஸ் கண்டோனல் போலீசார் நடவடிக்கை மையத்திற்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல் ரோந்து குழுவினர் வெளிப்புறத்தில் இரண்டு நபர்கள் கால்நடையாக தப்பிச் செல்ல முயற்சிப்பதை கண்டறிந்தனர். குறுகிய துரத்தலுக்கு பின்னர் சந்தேகத்துக்குரிய நபர்களில் ஒருவரை காவல்துறையினர் பிடித்து கைது செய்தனர். இதையடுத்து இரண்டாவது சந்தேக நபர் சிறிது நேரத்தில் ஒரு வாகனத்தில் பயணித்த வேளை தடுத்து நிறுத்தப்பட்டு கைதானார். கைது செய்யப்பட்ட இருவரும் இருபது மற்றும் இருபத்தொரு வயதுடைய பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த குடிமக்கள் என காவல்துறை தெரிவித்தது. ஆல்டன்டோர்ஃப் பகுதியில் உள்ள சம்பந்தப்பட்ட கட்டிடத்தில் உட்புகுந்ததற்கான தெளிவான அடையாளங்கள் காணப்பட்டதாகவும் அவை காவல்துறையினரால் பாதுகாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஷுவிட்ஸ் கண்டோன் அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து தொடர்ந்து இடம்பெறுகின்றன. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இதற்கு முன் வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டார்களா என்பதையும் காவல்துறை தீவிரமாக விசாரிக்கிறது. இந்த சம்பவமானது சமீப காலமாக சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் பதிவாகி வரும் சொத்து குற்ற செயல்களின் பின்னணியில் முக்கியத்துவம் பெறுகிறது. சுவிட்சர்லாந்திற்கான இந்திய தூதரகத்தில் பணியமர்த்தப்பட்ட முன்னாள் கணக்காளர் மோஹித் என்பவர் சுமார் இரண்டு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்திய மத்திய புலனாய்வு அமைப்பு இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துகிறது. அவர் இந்த பணத்தை தனது கிரிப்டோ வர்த்தகம் மற்றும் ஆன்லைன் சூதாட்ட நடவடிக்கைகளுக்கென திருப்பியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மோஹித் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினேழு அன்று உதவி பிரிவு அதிகாரியாக ஜெனீவாவில் சேர்ந்தார். அவருக்கு யூபிஎஸ் வங்கியில் தூதரக கணக்குகளுக்கான பணம் செலுத்தும் ஆவணங்கள் நேரடியாக சமர்ப்பிக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது. தூதரகம் சுவிஸ் விற்பனையாளர்களுக்கு பணம் செலுத்தும் போது முன் அச்சிடப்பட்ட கியூ ஆர் கோடுகள் கொண்ட பில்கள் பயன்படுத்தப்பட்டன. மோஹித் சில விற்பனையாளர்களின் கியூ ஆர் கோட்களை தனது சொந்த கணக்குகளுக்கான கியூ ஆர் கோட்களாக மாற்றி பணத்தை தனது தனிப்பட்ட யூபிஎஸ் கணக்கிற்கு திருப்பியதாக சந்தேகம் எழுந்துள்ளது. மோஹித் மாதாந்திர வங்கி அறிக்கைகளை மாற்றி தனது பெயரை விற்பனையாளர்களின் பெயராக காட்டியுள்ளார். இதனால் முக்கிய நிதி பாதுகாப்பு நடைமுறைகள் செயலிழந்தது. குறித்த மோசடி பல மாதங்கள் தெரியாமல் இருந்தது. கணக்காய்வாளர்கள் இஜே டிராவல்ஸ் என்ற விற்பனையாளருக்கு இரட்டை பண பரிவர்த்தனை நடந்ததை கவனித்த போது மோசடி வெளிப்பட்டது. அந்த பணம் சுமார் இந்திய ரூபாவில் இரண்டு கோடி என கணக்கிடப்பட்டது. மோஹித் எழுத்துப்பூர்வமாக பணத்தை கிரிப்டோ சூதாட்ட நடவடிக்கைகளுக்கென திருப்பியதை ஒப்புக்கொண்டார். அவரும் குடும்பமும் உடனடியாக இந்தியாவுக்கு மீள அனுப்பப்பட்டனர். சிபிஐ மோஹித்துக்கு எதிராக கீழ்காணும் பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளது. குற்ற நம்பிக்கை மீறல், ஆவண கள்ளப்பதிவு, கணக்குகள் போலியாக்கல், ஊழல் தடுப்பு சட்டம் ஆகிய பிரிவுகளில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த மோசடி அரசில் பணியாற்றிய அதிகாரிகள் பொது பணத்தை ஆன்லைன் வர்த்தகம், சூதாட்டம் மற்றும் கிரிப்டோ வர்த்தகத்திற்கு திருப்பிய பல வழக்குகளில் ஒன்று மாத்திரமே என தெரிவிக்கப்படுகிறது. இன்றளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.